அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மற்றவர்களின் மீது பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்துபவர் மறுமையில் எப்படி இருப்பார் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களில் அதிகமானவர்கள் இந்த பாவத்தை செய்து வருகிறார்கள். ஒருவர் ஒரு தவறை செய்தாரா இல்லையா என்பதை கூட ஆராயாமல் அவர் மீது பொய் குற்றச்சாட்டை சுமத்துவது எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு பாவமாக இருக்கிறது. இன்னும் சிலர் இதை ஒரு தவறு என்று ஒப்புக்கொள்வதற்கு கூட தயாரில்லை, சந்தோஷமாக இந்த பாவத்தை செய்து வருகிறார்கள். யார் இப்படி செய்கிறார்களோ அவர்களுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதே இந்த கேள்வி. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஒரு தவறை செய்யாதிருக்கும் நிலையில் அவர் மீது நாம் பொய்யாக குற்றச்சாட்டு சுமத்துவோம் என்று சொன்னால் மறுமையில் நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். புகாரியில் இடம்பெறக்கூடிய 6858வது ஹதீஸில் இந்த விளக்கம் இடம்பெற்றிருக்கிறது. ஒருவர் மீது மற்றொருவர் பொய்யான குற்றச்சாட்டை சொல்லுவாரேயானால் அவர் அந்த தவறை செய்யாதிருக்கும் நிலையில் யார் இந்த பொய் குற்றச்சாட்டை பரப்பினாரோ அவர் சாட்டை அடியை கொண்டு மறுமையில் வேதனை செய்யப்படுவார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விளக்குகிறார்கள். அன்பானவர்களே, சாட்டை அடியால் மறுமையில் வேதனை செய்யப்படுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இதுபோன்று பொய் குற்றச்சாட்டுகளை பரப்புவதை விட்டும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.